ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். IEM சார்பாகவும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். என்னுடைய பெயர் ரவிக்குமார். என்னுடைய பெற்றோர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஆனால் என்னுடைய தாத்தா காலத்திலிருந்தே அவர்கள் பணியின் நிமித்தமாக கேரளாவில் உள்ள மூணார் என்கிற பகுதிக்கு சென்றபடினாலே நாங்கள் 3 தலைமுறைகளாக மூணார் பகுதியிலே தான் பிறந்து அங்கே நாங்கள் வளர்க்கப்பட்டோம். என்னுடைய பள்ளிக்கூட படிப்பு அங்குதான் இருந்தது. அதனைத் தொடர்ந்து மேற்படிப்புக்காக நான் பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்டேன். பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன். தொடர்ந்து கிறிஸ்தவ கல்லூரியிலே நான் படித்தேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு ஒழுங்காக நான் செல்வேன். இவை அனைத்து இருந்தாலும் நான் ஆண்டவருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஆனால் நான் ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறபடினாலே எப்படியாவது பரலோகத்துக்கு போய்விடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை ஒரு பக்கம் எனக்கு இருந்தது. ஆனால் அதே வேளையிலே எனக்கும் ஆண்டவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் ஒரு ஆண்டவரற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். குறிப்பாக அந்த நாட்களிலே என்னுடைய பள்ளிக்கூடத்திலே நாடகங்களை எழுதுவதும் நாடகங்களை நடிப்பதும் என்னுடைய பழக்கமாக இருந்தபடினாலே குறிப்பிட்ட நாட்களிலே, பண்டிகை நாட்களிலே, முக்கியமான விழாக்களிலே என்னை அழைப்பார்கள். எனவே அந்த நாடகத்தை எழுதுவதிலே அதிக ஈடுபாடு எனக்கு இருந்தது. ஒரு வசன கர்த்தாவாக பிற்காலத்தில் வர வேண்டும் என்கிற ஒரு நோக்கமுடையவனாக நான் காணப்பட்டேன். அப்பொழுது தொடர்ந்து நான் கல்லூரிக்கு சென்ற பொழுதும் திரைப்படங்களை பார்ப்பது, அதற்கு விமர்சனம் எழுதுவது, அதற்கு அந்த இயக்குநர்களோடு கூட கருத்து பரிமாற்றம் செய்வது, நெல்லையிலே உள்ள ஒரு பெரிய திரைப்பட விமர்சன குழுவிலே ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு நான் இருந்தேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஒரு கிறிஸ்தவனாக ஆலயத்திற்கு சென்று விட்டு வருகிறது என்னுடைய பழக்கமாக இருந்தது. இப்படி என்னுடைய கல்லூரி படிப்பெல்லாம் முடித்த பிறகு கேரளாவிலே உள்ள என் பெற்றோரோடு இணைந்து மறுபடியும் அங்கே வேலைக்கான காரியங்களை செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுது என்னுடைய தாயாருடைய விருப்பப்படி அங்கே என்னுடைய தகப்பனார் பார்த்த அதே கம்பெனியிலே நானும் வேலைக்காக முயற்சி செய்தேன். ஆனால் வேலை அங்கே கிடைக்கவில்லை. என்னுடைய தரிசனமெல்லாம் எப்படியாவது ஒரு திரைப்படத்துறையோ அல்லது நாடகத்துறைக்கோ போய்கொள்ள வேண்டும் என்று எண்ணம் இருந்தபடியினாலே சில வருடங்களிலே எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. 1985ஆம் ஆண்டு என்னுடைய ஒரு சகோதரன், கடைசி சகோதரன், மூளை வளர்ச்சி குன்றியவன், அவனை கவனித்துக் கொள்ளும்படியாக என்னுடைய தகப்பனார் என்னை சென்னைக்கு போகும்படியாக என்னை அனுப்பினார். என் உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம், எப்படியாவது நாடகத்துறைக்குள்ளாய் போய்விடலாம் என்கிற கனவோடு கூட சென்னை பட்டணத்தில் நான் காலடி எடுத்து வைத்தேன். அங்கே எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அந்த வேலையை பார்த்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நாடகத்துறையில் இருக்கிறவர்களை நான் சந்திக்க ஆரம்பித்தேன். அந்த வேலை பார்க்கிற அந்த ஸ்தலத்திலே ஒரு நாள் ஒரு பிரச்சனை நேரிட்டது. அந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்பந்தமில்லாதிருந்தும் அந்த பிரச்சனையிலே நான் தான் முக்கிய காரணம் என்று சொல்லி என் மேலே ஒரு பழியை சுமத்தினார்கள். அந்த பழி என்னை அதிகமாக பாதித்தது. தவறு செய்யாத என்னை தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள் என்கிற வேதனை என்னை அதிகமாக பாதித்தது. என்னுடைய நிம்மதியை நான் இழந்தேன். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. நிம்மதியை பெற்றுக்கொள்ளும்படியாக திரைப்படங்களுக்கு போய் வந்தேன், பல காரியங்களை செய்து வந்தேன். ஆனால் எதுலேயுமே எனக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. அந்த சூழ்நிலையில தான் நான் ஞாயிற்றுக்கிழமை தோறும் போகின்ற சபையினுடைய போதகர் எங்களுடைய வீட்டிற்கு வந்து, என்னுடைய உறவினர் வீட்டுக்கு வந்து என்னை அழைத்து, தம்பி, இந்த வாரம் நம்முடைய சர்ச்சிலே ஒரு 3 நாட்கள் கூட்டம் இருக்கிறது, நீயும் வந்து கலந்து கொள்ள வேண்டும், அதில் உதவி செய்ய வேண்டும் என்று என்னை அழைத்தார். நானும் போதகர் அழைத்த காரணத்தினாலே சென்று அந்த 3 நாட்கள் கூட்டங்களிலே கலந்து கொண்டு 3 நாட்கள் கூட்டங்களிலும் உதவி செய்தேன். கடைசி நாள் 1986ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரம் நடைபெற்ற அந்த கன்வென்ஷன் கூட்டம், கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால கூட்டத்திலே ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்டார். அதுவரைக்கும் ஒரு பேர் கிறிஸ்தவனாக வாழ்ந்த என்னுடைய வாழ்விலே ஆண்டவருடைய அன்பு என்னை குறுக்கிட்டது. நான் என்னை பாவி என்று உணர்ந்தேன். என்னை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்தேன். ஆண்டவர் என் பாவங்களெல்லாம் மன்னித்து என்னை தன்னுடைய பிள்ளையாக யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின்படி என்னை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய பிள்ளையாக மாற்றினார். மாற்றின நாளிலிருந்து என் உள்ளத்திலே அவருடைய ஊழியத்தை குறித்த ஒரு பாரத்தை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பித்தார். அதனுடைய விளைவாக என்னுடைய ஆலயத்திலே சிறு பிள்ளைகளுடைய ஊழியத்திற்கு பொறுப்பாகவும் வாலிப ஊழியத்தின் பொறுப்பாகவும் நான் செயல்பட ஆரம்பித்தேன். என் சபையில் உள்ள வாலிபர்களை எல்லாம் அழைத்து கொண்டு கிறிஸ்தவ கூட்டங்களுக்கு போவது, அதை மாத்திரமல்ல கிறிஸ்தவ ஊழியம் தொடர்பான பயிற்சிகளுக்கு செல்வது, லேமன் ட்ரைனிங் என்று சொல்லி அந்த நாட்களிலே சென்னை வேதாகம கல்லூரியில் 4 ஆண்டுகள் பயிற்சி இருந்தது. அந்த பயிற்சியிலும் நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டேன். ஆனால் என் உள்ளத்திலே மிஷினரி பணியை குறித்ததான ஒரு பாரம் வந்து கொண்டே இருந்தது. மிஷினரிகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் எப்படி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஊழியத்துக்கு வந்தீர்கள் என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் என்னோடு கூட பேசிக்கொண்டிருந்தார். பல ஊழியத்திற்கு என்னை அழைத்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய நேரத்துக்காய் காத்திருந்தேன்.
இன்னொரு பக்கம் ஒரு தயக்கம் இருந்தது. ஒருவேளை ஊழியத்துக்கு போய்விட்டால் நமக்கு சம்பளம் குறைவாக இருக்குமோ, எனவே ஒரு நல்ல வேலையை பார்த்து கொண்டு ஊழியம் செய்யலாம் என்று சொல்லி வேலையை தேட முற்பட ஆரம்பித்தேன். அந்த சூழ்நிலையிலே என்னுடைய தகப்பனாருக்கு அவர்கள் வேலை பார்த்த கம்பெனியிலே வேலை திடீரென்று போய்விட்டது. எனவே அந்த பிரச்சனையை பார்ப்பதற்காக நான் மூணாருக்கு சென்றேன். மூணாறில் உள்ள அந்த யூனியன் சொன்னார்கள், நீ டிகிரி முடித்திருக்கிறாய், உனக்கு நான் வேலை வாங்கி தருகிறோம், உன் தகப்பனாருக்கு அப்படியே ஊருக்கு போய்விடட்டும் என்று சொன்னார்கள். என் உள்ளத்திலே அது ஒரு கேள்வியாக இருந்தது. என் தகப்பனாரிடத்தில் கேட்டேன், நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள் என்று கேட்டேன். என் தகப்பனார் சொன்னார், எந்த தவறை நான் செய்யவில்லை. ஏனென்று என் தகப்பனார் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தேன், ஆண்டவரே, ஒருவேளை நீர் என்னை ஊழியத்திற்கு அழைப்பது உண்மை என்று சொன்னால் இன்னும் 66 நாட்கள் தொடர்ந்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நான் வாசிக்கப் போகிறேன். அந்த 66வது நாளின் இறுதியிலே என் தகப்பனாருக்கு வேலை கிடைத்தால் நீர் என்னை ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறீர் என்று அர்த்தம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு நான் வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். 66வது நாளிலே ஆண்டவர் அற்புதம் செய்தார். என் தகப்பனாருக்கு மறுபடியும் அதே வேலையை திரும்ப கிடைக்க செய்தார். நான் மறுபடியும் சென்னைக்கு வந்து அப்படி ஊழியத்தை செய்வதற்கான முயற்சிகளை நான் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என்னுடைய உறவினர்கள் சொன்னார்கள், நீ வேலையை பார்த்து கொண்டு ஊழியம் செய்யலாம் என்கிற ஆலோசனை ஒரு பக்கம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எனவே உடனடியாக நான் ஊழியத்திற்கு செல்லாமல் ஒரு இயக்கத்திலே பகுதி நேர ஊழியனாக அவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தேன். 1989ஆம் ஆண்டு IEM அலுவலகத்தில் என்னை அழைத்தார்கள். நீ வாலிப ஊழியத்தை அதிகமாய் செய்கிறாய், எனவே எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வா என்று என்னை அழைத்த பொழுது அவர்களோடு இணைந்து நான் செய்ய ஆரம்பித்த பொழுதுதான் அங்கே எனக்கு கொடுக்கப்பட்ட பணி IEM ஸ்தாபகர் ரெவரண்ட் டாக்டர் தியோடர் வில்லியம்ஸ் ஐயா அவர்களுடைய செய்திகளை கேசட்டிலே சரியான நேரத்தில் அதை பதிவு செய்து கொடுக்க வேண்டும். அந்த பணிக்காக அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியை நான் கேட்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட நேரடியாக பேச ஆரம்பித்தார். வசனத்தின் மூலமாக பேசினார், வார்த்தையின் மூலமாய் பேசினார். குறிப்பாக யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15, 16, 17 ஆகிய வசனங்களிலே நீ என்னை நேசிக்கிறாயா என்று அந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் என்னிடத்தில் பேசினபடினாலே என்னை பரிபூர்ணமாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்தேன். வீட்டிற்கு கடிதம் எழுதினேன். ஆனால் வீட்டிலே அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னை காட்டில் என் தாயாவது தகப்பனையாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்கிற வார்த்தையின்படி தொடர்ந்து நான் IEMக்கு ஒரு ஊழியனாக செல்வதற்கு விருப்பம் தெரிவித்தேன். அந்த விருப்பம் தெரிவித்த நாளிலே எனக்கு 2 அரசு பணிகளுடைய பணிக்கான அழைப்பு எனக்கு வந்தது. சற்று குழப்பமாக இருந்தது. ஆண்டவர் மறுபடியும் அதே வசனத்தின் மூலமாக என்னை நேசிக்கிறாயா என்கிற வசனத்தின் மூலமாய் பேசினார். தொடர்ந்து நான் துணிந்து ஆண்டவருடைய ஊழியத்துக்கு சென்றேன். 1990வது ஆண்டு IEMல ஒரு முழு நேர ஊழியனாக இணைந்து கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு முழுவதும் உள்ள பொறுப்புகள், இன்னுமாக அருட்பணி பத்திரிகையினுடைய பொறுப்பு, அதோடு கூட இப்பொழுது மதுரையை மையமாக வைத்த 6 மாவட்டங்களுக்கு இந்த ஊழியங்களை நாங்கள் குடும்பமாக நாங்கள் செய்து வருகிறோம்.
ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்தது மாத்திரமல்ல, இதுவரைக்கும் எந்த குறைவும் இல்லாமல் என்னுடைய தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறார். ஒரு நல்ல மனைவி எனக்கு கொடுத்தார். 2 அருமையான பெண் பிள்ளைகளை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்துக்கு வந்தபடினாலே நாங்கள் ஒரு நாளும் ஒரு குறைவையும் சந்திக்கவில்லை. ஆண்டவர் ஆச்சரியமாக அற்புதமாக எங்களை நடத்தி கொண்டு வருவதை நாங்கள் நாள்தோறும் உணர்கிறோம். இடையிலே என்னுடைய மனைவிக்கு எவ்வளவோ பலவீனங்கள் வந்தது. அந்த பலவீனங்கள் நடுவிலே தான் நாங்கள் வேதாகம கல்லூரிக்கு அனுப்பப்பட்டோம். நான் பிடி படித்தேன். என்னுடைய மனைவி MD படித்தார்கள். அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் எங்களை வழி நடத்தினார். தொடர்ந்து அவருடைய பணியை செய்வதற்குரிய எல்லா கிருபைகளை கொடுத்திருக்கிறார். அநேக ஆலயங்களை போய் சந்திக்க, கிறிஸ்தவ குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு மிஷனரி தரிசனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஊழியத்தை ஆண்டவர் எங்களுடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். இம்மட்டும் அந்த ஊழியத்தை செய்யக்கூடிய கிருபைகளை கொடுத்த ஆண்டவர் இனியும் தொடர்ந்து நடத்துவார் என்று சொல்லி நம்புகிறோம். இதற்கிடையில் எவ்வளவோ சரீர பலவீனங்கள் வந்தாலும் ஆண்டவர் சுகத்தை கொடுத்து எங்களை பலப்படுத்தி இந்த ஊழியத்திலே பயன்படுத்தி வருகிறார். நான் ஊழியத்திற்கு செல்வதை என்னுடைய பெற்றோர்கள் தடுத்ததற்கான ஒரு காரணம் இருந்தது. காரணம், நாங்கள் குடும்பத்தில் 5 பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளைகள். அதில் இளைய என்னுடைய தம்பி ஒரு மூளை வளர்ச்சி குன்றியவன். எனவே தகப்பனாருக்கு அடுத்து குடும்பத்தை கவனிக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு இருந்தபடினால தான் அவர்கள் நீ ஒரு வேலை பார்த்து கொண்டு ஊழியம் செய் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைப்பதை நான் ஆழமாக உணர்ந்தபடினாலே வேத வசனத்தின் அடிப்படையிலும் கேட்கிற செய்திகளின் அடிப்படையிலும் வாசிக்கிற புஸ்தகங்களின் அடிப்படையிலும் ஆண்டவர் என்னை அழைப்பதை உணர்ந்தபடியினாலே ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய நான் தீர்மானித்த பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்டேன், ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தை என்ன செய்வது என்று சொல்கிற கேள்வி வந்தது. ஆண்டவர் என் உள்ளத்தில் ஒரு ஆழமான விசுவாசத்தை கொடுத்தார். நான் உன்னுடைய குடும்பத்தை பொறுப்படுத்து நடத்துவேன் என்று சொன்னார். அப்பொழுது என்னுடைய சகோதரிகளுக்கு திருமணமாகாத ஒரு சூழ்நிலை. அப்படி அந்த சூழ்நிலை தான் நான் ஊழியத்துக்கு வருகிறேன். வீட்டிலே பெரிய எதிர்ப்பு. கடிதத்தின் மூலமாக என்னுடைய தாயார் கண்ணீரின் கடிதத்தை எனக்கு எழுதியிருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் நான் இருக்கும் பொழுதுதான் என்னுடைய சகோதரன், கடைசி சகோதரன், மூளை வளர்ச்சி குன்றியவன், சென்னையிலே ஒரு பயிற்சி எடுத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேதாகம கல்லூரியினுடைய நூலகத்திலே அவன் உதவி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு நாளிலே அவன் என்னை வந்து பார்த்து, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டான். நான் சொன்னேன், அம்மா இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்று. அவன் சொன்னான், மூளை வளர்ச்சி குன்றியவன் தான், எப்படி மோசேக்கு ஆரோன் துணை நின்றது போல வந்து ஆண்டவர் உன்னை ஒரு வேளை ஊழியத்துக்கு அழைத்தால் நீ போய்விடு, ஆண்டவர் உன்னை நடத்துவார் என்கிற ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை அவன் சொன்னான். என் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை வந்தது. அது மாத்திரமல்ல, என்னுடைய 3 சகோதரிகளுக்கும் ஆச்சரியமான முறையிலே ஆண்டவர் திருமணத்தை அவர் நடத்தி கொடுத்தார். இன்றைக்கு ஆசீர்வாதமாக அவர்கள் இருக்கிறார்கள். ஒன்றை நான் புரிந்து கொண்டேன், ஆண்டவருக்காக நாம் ஒரு அடியை எடுத்து வைக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அங்கே மாத்திரமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் ஒருவேளை நாங்கள் 2 பேரும் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிற சூழ்நிலையிலும் சரி, நாங்கள் கடன் வாங்கி படிக்க வைத்தது கிடையாது. அதே போல அவர்களுக்கு திருமண காரியங்கள் வருகின்ற பொழுதும் என்னுடைய உள்ளத்தில் ஏற்கனவே ஒரு குறிக்கோள் உண்டு, வரதட்சணை வாங்கக்கூடாது, வரதட்சணை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி. எனவே எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் அதே காரியம் நடைபெற்றது. என்னுடைய மூத்த மகள் மதுரையில் இருக்கிறாள், திருமணமாகி இருக்கிறாள். அவளுக்கும் நாங்கள் எந்த வரதட்சணையும் கொடுக்கவில்லை. இளைய மகளுக்கும் திருமணமாகி இருக்கிறது, அவளுக்கும் நாங்கள் எந்த வரதட்சணையும் கொடுக்கவில்லை. எனவே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனுடைய தேவைகளை சந்திக்கிறார் என்பதை அவருக்கு ஊழியம் செய்வதன் மூலமாக நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சாட்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், அநேகரை தொட வேண்டும், உமக்குள்ளாக ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.